ஹாய் ஸ்ரீநிதி, எப்படி இருக்கீங்க?
ஹாய். நல்லா இருக்கும்.
ஹாய் தம்பி, எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஹாய், வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரமேஷ் பிரபாவதி. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இங்கே ஒரு முதியோர் வந்து ரொம்ப முடியாத, கண்ணு தெரியாத ஒரு நிலமையில இருக்கார் பார்த்தீங்களா. அவரை நம்ம வந்து ஒரு ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சு வருஷமாக நம்ம வந்து அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம நம்ம வீடியோஸ்லாம் பார்த்து இன்றைக்கி ரெண்டு குட்டீஸ் வந்திருக்காங்க. அது வந்து குழந்தைங்க வந்து உதவி பண்ணுறதுக்காக அவங்க சேமிப்புலேருந்து எடுத்து அவங்க போர்வையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. தாத்தா பா பாட்டிக்கெல்லாம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு. ஹாய் ஸ்ரீநிதி பாப்பா, ரொம்ப ஹாப்பியா இன்னைக்கு?
ஹாய். ஆ.
தாத்தாக்கு போய் பார்க்கலாமா? பார்க்கலாமா தம்பி? போங்க, நடங்க பார்க்கலாம். அப்படியே போங்க, முன்னாடி போங்க.
சித்தா பயப்படாத போ, அத்தை இருக்காங்க.
நாயெல்லாம் இருக்கீங்க. ஒரு தாத்தாவை பார்க்க தான் நம்ம போக போகிறோம். ரொம்ப நாளாக வந்து அவருக்கு கண்ணு தெரியாது. நம்மளால முடிஞ்சது இந்த மழை காலத்தில் வந்து அவரை சந்திக்கிறதுக்காக இப்போ நம்ம இந்த குட்டி பாப்பா எல்லாம் உதவி பண்ண போகிறாங்க. அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க.
சூப்பரா இருக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரு அஞ்சு வருஷமாக நம்ம வந்துட்டு இருக்கோம். இந்த மழை காலத்தில் மட்டும் அந்த முதியோரை வந்து பார்க்கறதுக்காக வருவோம். முன்ன வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, மாட்டு தொழுவத்தில் இருக்கிற மாதிரி இருப்பார் அவர். பிள்ளைகள் இருந்து கூட அவர் இப்படி தான் இருக்கார். அவருக்கு கண்ணு தெரியாது. அவர் கையேந்தி தான் சாப்பிட்டுட்டு இருந்தார் ரொம்ப நாளாக. நம்மள மாதிரி இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அவருக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. கொஞ்சம் மனநல பாதிக்கப்படலாம், எல்லாரையுமே கடினமான வார்த்தைகள் அவர் பேசுவார். இருந்தாலும் கூட அவங்க எல்லாருமே அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. இப்போ நம்ம அந்த இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். நம்மளை கண்டுபிடிச்சிருவாரு பாருங்க.
ம்.